சென்னை கிண்டியில் உள்ள அரசு மருத்துவமனையில் மருத்துவர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் பணியாற்றி வருபவர் புற்றுநோய் சிறப்பு மருத்துவர் பாலாஜி. இந்த மருத்துவமனையில் பெருங்களத்தூர் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவரின் தாயார் புற்றுநோய் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் தனது தாயாருக்கு சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என கூறி மருத்துவர் பாலாஜியை விக்னேஷ் கத்தியால் குத்தியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த மருத்துவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான புகாரை அடுத்து நான்கு பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்தும் மருத்துவர்களுக்கு போதிய பாதுகாப்பு வழங்க கோரியும் அரசு மருத்துவர்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவித்துள்ளனர். மருத்துவரை கத்தியால் குத்திய நபருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அரசு மருத்துவர்கள் சங்க கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது.